அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். இந்த நாளில் உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீ ஞாயிற்றுக்கிழமை என்பதால் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேன், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விசுவாசி ஐப்பசி 2 இது ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில வருடம் October 19, 2025. இன்று சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று மாலை 7:37 உத்திரம், பின்பு அஸ்தம். திதி இன்று பிற்பகல் 3:04 வரை திரோதசி, பின்பு சதித்தி. யோகம் வந்து அமிர்த யோகம். இன்று நாள் முழுவதும் அமிர்த யோகம். சந்திராச நட்சத்திரம் அவிட்டம் சதியம். ராசி பார்த்தீங்கன்னா மகரம் கும்பம். சந்திராசை பொறுத்த மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்னத்தை 90% பாதிக்கும். அதனால் மகர ராசி மகர லக்கணம், கும்பராசி கும்ப லக்கணம் என்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சல்களை மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரத்து கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் பண்ண பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருந்தால் உங்களை நீங்கள் தான் தற்காத்துக் கொள்ளணும். நல்ல நேரம் காலை 7:45 8:45, மாலை 3:15லேருந்து 4:15. இந்த கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45, மாலை 1:30 2:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் வைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் கௌரி நல்ல நேரத்தோட சுப உரை சேர்த்து பயன்படுத்தினா வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சூரிய பகவான் தான் ஓரநாதன், அவரே இன்று கதாநாயகன். சூரிய உரை காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இது அடுத்து 3 வரைகள் சுப வரைகளாகவே இயங்கும். சுக்கிர வர, புதன் வர, சந்திர வர. நீங்கள் 4 மணி நேரம் நீங்கள் இந்த இன்றைய நாளில் பயன்படுத்தலாம். சூரிய உரையில் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட எந்த வேலையாக இருந்தாலும் சூரிய உரை பயன்படுத்தக்குள்ள வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இப்போ அரசாங்கத்தில் இப்போ தேர்வு எழுதுறீங்கன்னா இந்த சூரிய உரையை பயன்படுத்தி நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வேலை தன்னால் தேடி வரும், கருத்தில் கொள்ளுங்கள். ராகு காலம் மாலை 4:30 to 6, யமகண்டம் மதியம் 12 to 1:30, குளிகை மாலை 3 to 4:30. குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. சூலம் வந்து மேற்கு, கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரம் விளக்கு ஏற்றணும். அப்போது தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும்.
நாளை தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுவதால் இந்த தீபாவளி பண்டிகை இப்போ நம்ம வந்து வீட்டில் இருக்கிற குபேர லட்ச பூஜைலாம் பண்ணுவோம். அந்த காலகட்டத்தில் அந்த டைம் பார்த்திங்கன்னா காலை 9:15லேருந்து 10:15 சிறப்பான டைமு. அதே போல் மதியம் 1:40லேருந்து 2:45 சிறப்பான டைமு. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த நேரத்தில் உங்களுக்கு தீபாராதனை காட்ட தோணுதோ உங்களுடைய உள்ள மகிழும்படி தீபாவளி பண்டிகையை இந்த டைமில் கொண்டாடி மகிழுங்க. அதே போல் இந்த சந்திராசம் இருக்கிறவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்க. இன்று ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நாளை மன நிம்மதி இல்லாமல் போயிடும். கணவன் மனைவிடையே இன்று மிகவும் பொறுமை காப்பதும் பிள்ளைகளிடத்தில் மன கஷ்டங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியுடன் இந்த நாளை கழிச்சாதான் நாளை நாள் மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மெயினாக இந்த மகர ராசி கும்பராசி விழிப்புணர்வோடு இருங்க. எல்லா ராசிக்காரங்களும் இன்று கோபத்தை அடக்கி அமைதி காத்து இல்லத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. அப்போ தான் நாளைக்கு பிள்ளைகளிடத்திலும் மனைவிடத்திலும் அவங்க உள்ளத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா பண்டிகை நாள்லாம் மகிழ்ச்சியாக கொண்டாடணும். அதுக்கு தான் முன்னோர்கள் பண்டிகை நாளை ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. நம்ம தேவையில்லாத ஏதாவது வார்த்தைகளை விட்டுட்டு மன கஷ்டத்தோடு பண்டிகை நாள் கொண்டாடுறது அவ்வளோ சிறப்பாக இருக்காது. எது எனக்கு தெரிஞ்ச கருத்தை சொல்கிறேன், நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ ராகுகாலம் 4:30 to 6, யமகண்டம் மதியம் 12 to 1:30, குளிகை மாலை 3 to 4:30, சூலம் வந்து மேற்கு. இப்போ இந்த நம்ம ராசி பலன் பார்க்கலாம். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மிகவும் சுருக்கமாக சொல்லிடுறேன். மேச ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் வெற்றி தோல்வி மாறி மாறி விடும், விழிப்புணர்வோடு இருங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் வெற்றி மேல் வெற்றி தான். கடக ராசியை பொறுத்த மட்டும் அடுத்த உதவி தேவை. அதனால் வண்டி வாங்கி கவனமாக செல்லுங்க. எக்காரத்து கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் பண்ண பேசக்கூடாது. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் மேன்மையான நாள், மகிழ்ச்சியான நாள், உள்ள மகிழும். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரும். கோபத்தை அடக்கி இந்த நாளை கடைப்பிடிங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் மன தெளிவும் அறிவும் பளிச்சுன்னு வெளிக்கூடிய நாள், அற்புதமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரும். பொறுமை காத்து இந்த நாளை செலவு செய்யுங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் எந்த செயலை செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி காத்து கொண்டு இருக்கும். மகர ராசியை பொறுத்த மட்டும் சிந்தனைகள் சிதறக்கூடிய நாள். சிந்தனை பல வகைகளில் சிதறும். அதை கடைப்பிடி, அதாவது விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் நட்பு வட்டாரம் விரிவடைய நாள். பால்ய நண்பர்களுடன் இந்த இன்றைய நாளை பொழுதை சிறப்பாக கழிப்பீங்க. மீன ராசியை பொறுத்த மட்டும் நற்செய்திகள் வீடு தேடி வரக்கூடிய நாள், அற்புதமான நாள். இப்போ இந்த மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சல் கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரத்து கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் பண்ண பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.